அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு Islam gives priority to women. பெண்களுக்கு சிறப்பு சேர்த்த இஸ்லாம். Islam has gives a dignity, a special thing to women, and no other religion in the world has given them. இந்த உலகத்துல எந்த ஒரு மதமும் பெண்களுக்கு கொடுக்காத ஒரு சிறப்பையும் கண்ணியத்தையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்கு கொடுத்திருக்கு. நிறைய பழமொழிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, பெண்கள் இந்நாட்டின் கண்கள். ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் தான் இருக்கா அப்படின்னு ஏட்டளவுல சொல்றவங்க, அடுப்பூதுற பெண் அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு எதுக்குயா? பெண் புத்தி பின் புத்தி தானே, ஆகிறதும் பெண்ணால அழியறதும் பெண்ணாலேன்னு பெண்களை மட்டம் தட்டி வச்சிருக்காங்க. ஆனா இதை போன்ற பெண்களை மட்டம் மட்டுமே தட்டாம பெண்களை மிக சிறந்தவர்களாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் மதித்து வைத்துள்ளதோடு மட்டுமல்லாம அவர்களை நம்ம எப்படியெல்லாம் மதிக்கணும்னு கட்டளையிட்டிருக்கு. முதல்ல பிறப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பெண்களுடைய பிறப்பை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நற்செய்தி அப்படின்னு சொல்லுது. பெண் ஒரு காலகட்டத்துல பெண்களை இழிப்பிறவிகளாகவும் போதை பொருட்களாகவுமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்திலையும் பெண்கள் பெண் பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொன்னா அந்த பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைக்கக்கூடிய கொடுமையான செயல்களுமே நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் பெண்களுடைய பிறப்பை நற்செய்தி அப்படின்னும் அவங்கள உயிரோடு புதைக்கக்கூடிய செயலை கொடுமையான விஷயம் அப்படின்னும் இஸ்லாமிய மார்க்கம் கண்டிச்சிருக்கு. Allah says in his Quran, when one of them told the good news of female child to him, his face become worried. He hide from the society because of the bad news told to him. He think hide with hide with shame or bury it alive. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், அவர்களில் ஒருவர்களுக்கு பெண் குழந்தையை பற்றி நற்செய்தி கூறப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து போய் கவலைப்பட்டவனாக ஆகிவிடுகிறான். அவனுக்கு கூறப்பட்டுள்ள அந்த செய்தி கெட்ட செய்தின்னு சமுதாயத்திலிருந்து மறைக்க நினைக்கிறான். இழிவோட நம்ம இதை வச்சுக்கலாமா, இல்ல உயிரோட நம்ம இதை புதைச்சிடலாமான்னு நினைக்கிறான். பெண் பிள்ளைகளை பிறந்துருச்சுன்னு சொன்னாலே அவங்கள பாரமாகவும் சாபக்கேடாவும் பார்த்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல கூட பெண்களுடைய பிறப்ப நற்செய்தின்னு சொன்ன ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். பெண் ஆண் பிள்ளைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு குடும்பத்திற்கு அந்த ஆண் பிள்ளைகள் ஒரு வாரிசாக மட்டுமே திகழ்றாங்க. ஆனா பெண் பிள்ளைகள் இறைவன் கொடுத்த அருளாக அந்த வீட்டுக்கு ஒரு பரிசாகவும் அந்த அந்த குடும்பத்தை அடுத்த சமுதாயத்தினரை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு அறிவு ஜீவிகளாக அந்த குடும்பத்துல செயல்படுறாங்க. அந்த அளவுக்கு பெண் பிள்ளைகளுடைய பிறப்ப நற்செய்தின்னு சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பெண் அதாவது பெற்றோர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சாதனமாகவும் பெண் பிள்ளைகள் தான் இருக்காங்க. எப்படின்னா ஆயிஷா ரலி அவங்க கிட்ட ஒரு ஏழை தாய் தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளை தூக்கிட்டு வராங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இருந்த மூணு பேர்ச்சம்பளத்தை அந்த ஏழை தாய் கிட்ட கொடுக்கும்போது அந்த ஏழை தாய் அந்த மூன்று பேர்ச்சம்பளத்துல இரண்டு பேர்ச்சம்பளத்தை அந்த பெண் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு மீதம் இருந்த ஒன்ன தான் சாப்பிட்றதுக்காக தன்னுடைய வாய்க்கிட்ட எடுத்துட்டு போறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் எனக்கு அந்த எனக்கு அந்த அதாவது தன்னுடைய பசியினால திரும்பவும் அந்த பழத்தை கேட்குறாங்க. அப்போ அந்த தாய் மீதம் இருந்த அந்த ஒரு பழத்தை பாதியா பங்கிட்டு இருவர்களுக்கும் சமமா கொடுக்குறாங்க. அந்த தாயுடைய அந்த செயல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஆச்சரியப்படுத்துச்சு. ஆச்சரியப்பட்டதோடு மட்டும் இல்லாம ரசூல்லாட்ட போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி அந்த தாய் செஞ்ச செயல், அவங்க வந்து தன்னுடைய பிள்ளைக்கு நான் கொடுத்த மூணு பேரிச்சம்பளத்தை மூணுத்தையுமே அந்த பிள்ளைகளுக்கு தான் சாப்பிடாம கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த தாயோடைய செயலின் காரணத்தினால அந்த தாய்க்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டான், அவர்களிடமிருந்து நரகத்தை தடுத்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா சொர்க்கம் அப்படின்றது இலகுவா நம்மளுக்கு கிடைச்சிராது. பல சிரமங்களையும் சோதனைகளையும் தாண்டி தான் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை லேசா நம்மளுடைய இரண்டு பெண் பிள்ளைகள் நம்மளுக்கு பெற்று தராங்க அப்படின்னா சொர்க்கத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றத நம்ம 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 எதிர்பார்த்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி ரசுல்லா சொல்றாங்க, யார் இரு பெண் பிள்ளைகளை பெற்று அவர்கள் பருவ வயதை அடையும் வரை பொறுப்போடும் கருத்தோடும் வளர்த்து எடுக்கிறாங்களோ அவங்களும் நானும் மறுமையில் இவ்வாறு இருப்போன்னு தன்னுடைய இரண்டு கைகளை இணைச்சு சொல்றாங்க.
அப்போ பொதுவா குரானுடைய பரிந்துரையும் ரசுல்லாவுடைய பரிந்துரையும் இலகுவா கிடைச்சிடாது. குரான் அன்றாட வாழ்வுல நம்ம குரானை ஓதிட்டே இருந்தாதான் குரானை நம்மளுக்கு பரிந்துரை செய்யும் மறுமையில. அதே மாதிரி தான் நம்மளுடைய செயல்களை நல்ல அமல்களை பொறுத்து தான் ரசுல்லாவுடைய பரிந்துரையும் நமக்கு அமையும். அப்படிப்பட்ட ரசுல்லா கூட மறுமையில இணைஞ்சி இருக்கக்கூடிய வாய்ப்பை பெண் பிள்ளைகள் நமக்கு பெற்று தராங்க. அந்த ஏழை தாய் செய்தாங்க இல்லையா, தன்னுடைய பசியை கூட பொருட்படுத்தாம அந்த பிள்ளைகளுடைய பசியை போக்கணும், அந்த பிள்ளைகளை கண்ணியத்தோடையும் கருத்தோடையும் வளர்க்கணுன்றதுல தான் அந்த தாயோடைய நோக்கம் இருந்துச்சு. இந்த இடத்துல அந்த தாயோடைய நோக்கத்தை, அந்த தாயோடைய பெண்மையை நம்ம பாராட்டக்கூடியவர்களாக இருக்கணும். பெண் பிள்ளைகளை வெறுத்து உயிரோடு புதைக்கக்கூடிய காலகட்டத்துல யார் அந்த பெண் பிள்ளையை பெற்று பராமரித்தாலோ சொர்க்கம் உண்டுன்னு சொல்ற இஸ்லாம் அந்த பெண்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்துள்ளது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா பாருங்க, ஒரு மனிதன் நல்லவரா இல்ல கெட்டவரா அப்படின்றத தீர்மானிக்கிறதே இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை தான் அளவுகோலா சொல்லுது. தன்னுடைய மனைவி கிட்ட நல்ல தன்னுடைய மனைவி கிட்ட குணத்துல யாரு சிறந்தவர்களாக இருக்காங்களோ, தன்னுடைய மனைவி கிட்ட யார் நல்ல முறையில நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் ஆண்கள்ல சிறந்தவங்க அப்படின்னு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. முஃமின்களில் முழுமையானவர் குணத்தால் அழகானவரே, உங்களில் சிறந்தவர் தன்னுடைய மனைவி இடத்தில் குணத்தால் சிறந்தவரே அப்படின்னு ரசுல்லா சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு மனைவி கிட்ட நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கணும், அவங்கள எப்படியெல்லாம் மதிக்கணும், எந்த விதத்துல if you want to enjoy her, just for that you have to enjoy her angle. ரசுல்லா சொல்றாங்க பெண்களுடைய குணத்தை பத்தி அடிப்படையான ஒரு விஷயத்தை, பெண் என்பவள் வளைந்த விழா எலும்பை போன்றாவாள். அவளை நீ நிமிர்த்தணும்னு நினைச்சனா அதை நீ உடைச்சே தான் தீர்வ. இதே அவளை அப்படியே அனுபவிக்கணும்னு நினைச்சனா அந்த கோணல் இருக்க நீ அவளை அனுபவிக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல பெண்களுக்கு உதாரணமா ரசூலல்லா வளைந்த விழா எலும்பை சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக்கோ இல்ல இரும்பையோ வளைஞ்சுகள்கிட்ட இருக்கக்கூடிய சிறிய சிறிய தவற நம்ம கண்டுக்காம போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதி அடைய நிம்மதி கிடைக்கும். அந்த சின்ன சின்ன தவறை நம்ம பெருசா எடுத்துட்டு போனா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிம்மதியை இழந்து விவாகரத்து வரையும் போய் முடியக்கூடிய சூழல் ஏற்படுது. அதனால பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிர்வாகம் செஞ்சுட்டு வந்தோம்னா பெண்கள்கிட்ட நம்ம இன்பத்தை அடையலாம் அப்படின்னு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம பெண்கள்கிட்ட கோணல் இருக்கதான் செய்யும்னு ரசுல்லா சொல்லிட்டாங்க. அப்போ அவங்கள சரிவர நாம புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நிம்மதியான வாழ்க்கையை நாம நிகழ்த்தணும். அடுத்ததா உலகத்திலே மிக சிறந்த ஒரு பொருள் அப்படின்னு ரசுல்லா பெண்களை தான் சொல்றாங்க. இந்த உலகத்துல நமக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருட்கள்ல மிகவும் சிறந்தது எதுன்னு தெரியுமா? அதுதான் நல்ல ஒரு பெண்.
இந்த உலகத்துல மனிதன் அவனுக்குன்னு சேமிக்கக்கூடிய பொருட்கள்ல சிறந்த ஒரு பொருளும் நல்ல ஒரு பெண் தான். ரசுல்லா சொல்றாங்க, ஒரு மனிதன் சேமிக்கக்கூடிய சொத்துக்களில் மிக சிறந்ததை நான் அறிவிக்கட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்களே சொல்றாங்க, அதுதான் நல்ல சாலிகலா சாலிகான நல்ல பெண்மணின்னு சொல்றாங்க. அப்போ பெண்களை சிறந்த சொத்தா கருதக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவத்தையும் கொடுத்திருக்குன்றதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். துன்யா மதாவு வ ஹைரும் மதாயி துன்யல் மர்அத்து சாலிஹின். இவ்வுலகத்தில் பயனளிக்கக்கூடிய செல்வங்களில் மிகவும் சிறந்தது, மேலானது நல்லொழுக்கம் உள்ள ஒரு பெண் தான். இந்த உலகத்துல நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்குன்னு நிம்மதியை நம்ம தேடிக்கிட்டாலும், ஆனா எவ்வளோ சொத்துக்களை நமக்கு நம்ம வாழ்றதுக்குன்னு மனிதன் தேடுவான். மெடிடேஷன் கிளாஸ்க்கு போவான், யோகாக்கு போவான். நம்மளுடைய வாழ்க்கை பிற்காலத்துல நிம்மதியா அமையணுன்றதுக்காக என்னென்னவோ செய்வான். ஆனா அது எல்லாம் அவனுடைய நிம்மதிக்கு கை கொடுக்குமான்னு பார்த்தா கிடையாது. இதே அந்த மனிதனுக்கு ஒரு சாலிகான பெண்மணி அமைஞ்சிட்டான்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி ரசுல்லா சொல்றாங்க. அடுத்ததா பாருங்க, நட்புக்கு இலக்கணமாவும் ரசு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை தான் சொல்லுது. எப்படின்னா, ரசுல்லா கிட்ட ஒரு நபர் வராங்க. வந்து, யா ரசூலல்லா, நான் அழகிய முறையில உறவாடுறதுக்கு தகுதியானவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப ரசுல்லா சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது முறையும் அந்த ரசுல் அந்த நபர் கேட்குறாங்க, அடுத்தது யார் ரசுல்லான்னு கேட்குறாங்க. அப்பவும் அந்த ரசுல்லா சொல்றாங்க, உன்னுடைய தாயின்னு சொல்றாங்க. மூன்றாவது முறை கேட்குறாங்க, அடுத்தது யார் ரசுல்லான்னு. அப்பவும் ரசுல்லா சொல்றாங்க, உன்னுடைய தாய். நான்காவது முறையா அந்த நபர் கேட்குறாங்க. அப்பதான் ரசுல்லா சொல்றாங்க, அபூக்க, உன்னுடைய தந்தை அப்படின்னு. அப்போ ஒரு மனிதன் அவனுடைய பாசத்தையும் அன்பையும் காட்டுறதுக்கு தகுதியாக முதலிடம் பெறக்கூடியவங்க வந்து நம்மளுடைய தாய் தான். அப்படிப்பட்ட அந்த தாய்மார்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு மதிக்கணும். தாய் அன்ப தாய் அப்படின்றவங்க பொதுவாக பார்த்தோம்னா பிள்ளைகளை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு மனிதன் க திருமணம் ஆகிற வயசு வரைக்கும், இல்லை அதுக்கு அதுக்கு அடுத்த திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் தன்னுடைய தந்தை கிட்ட போய் தனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கு தயங்குவாங்க, ஒரு பயம் இருக்கும். ஆனா இதே ஒரு தாயா இருந்தா தாயா இருக்கக்கூடியவங்கள்ட்ட நமக்கு விருப்பமானதை போய் கேட்டோம்னு சொன்னா நம்மளுடைய மனசுல இருக்கிறத ஃப்ரீயா அவங்கள்ட்ட பேசுவோம், எந்த ஒரு பயமும் இல்லாம தாய்கிட்ட உரையாடுவோம். இப்ப ஆண்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்க தன்னுடைய தந்தை கிட்ட தனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும் கேட்கும் போது ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா தாய் கிட்ட அப்படி கிடையாது, இலகுவா பேசுவாங்க, தன்னுடைய மனசுல நிறைஞ்சதை எல்லாத்தையுமே கொட்டி தீர்ப்பாங்க. பெண் பிள்ளைகளை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கூட என்னதான் தந்தையை பெண் பிள்ளைகளுக்கு அதிகமா பிடிச்சாலுமே ஒரு வயசுக்கு மேல தனக்கு என்ன பிடிக்கும், தனக்கு என்ன வேணும் அப்படின்றத எல்லா விஷயத்தையும் சுலபமா த தந்தை கிட்ட சொல்லிட முடியாது. ஆனா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு இடமாக தாய் அவங்க தான் என்ன செய்யறாங்க, இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அந்த தாய் முதுமை வயதை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேரு அந்த தாயின்னு கூட பார்க்காம கொச்சையான வார்த்தைகளை கொண்டு பேசுறாங்க, இழிவா அவங்கள நடத்துறாங்க. நிறைய நிறைய ஆண்களும் சரி பெண்களும் சரி முதுமை வயதை அடைஞ்சிட்டா தான் செய்யறது என்ன என்ன ஏதுன்னு தெரியாத நிலையில தான் அந்த தாய்மார்களும் அந்த தந்தைமார்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில அவங்கள சரிவர புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனோம், பொறுத்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னா தாய் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் பராமரித்த நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். அதே அந்த தாய் இப்போ ஒரு நபர் வந்து திருமணம் ஆகி வந்துட்டாங்கன்னு சொன்னா உடனே தனி கொடுத்தனன் அப்படின்னு போய் தன்னுடைய தாய்மார்களை பராமரிக்காம போயிடுறாங்க. இந்த மகன் ஒரு வாரம் முதல் மகன் வீட்டில் சாப்பிடுவாங்க, அடுத்த வாரம் இரண்டாவது மகன், அடுத்த வாரம் மூணாவது மகன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியை இழந்து நிம்மதியை இழந்து இருக்காங்க. ஆனா பெண், அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல சிறந்த முறையில உறவாடுறதுக்கு தாயை முன்னுதாரணமா சொல்லி அவங்கள நம்ம எப்படியெல்லாம் மதிக்கணும் அப்படின்னும் அவங்கள நம்ம மதிச்சே தீரணும் அப்படின்னும் உயர்த்தி சொல்லுது. அது மட்டும் அல்லாம மனிதன் சோர்வடையும் போதும் அவனுடைய நிம்மதியை இழக்கும் போதும் அவனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவங்க பெண்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி செய்தி அப்படின்றது கனவு மூலயமா தான் வரும். அந்த கனவு எப்படி இருக்கும்னா அதிகாலை விடியலை போன்றதா இருக்கும். அந்த அளவுக்கு வெளிச்சமா, அந்த அளவுக்கு கிளியரா இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ ரசுல்லாக்கு வந்து தனிமையில இருக்கணும்னு ரசுல்லா விரும்புவாங்க. அதனால ஹிரா அப்படின்ற குகையில தன் போய் தனிச்சு இருந்து இரவு வழிபாட்டுல ஈடுபடுவாங்க. அப்படி இரவு வழிபாட்டுல ஈடுபடும் போது தனக்கு தேவையான உணவை, பல நாட்களுக்கு தேவையான உணவை என்ன செய்வாங்கன்னா தயார் பண்ணிட்டு அந்த குகையில போய் இரவு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஒரு நாள் ஜிப்ரில் அலை அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா திடீர்னு அந்த இடத்துக்கு வராங்க. ஜிப்ரில் அலை அப்படின்ற வானவர் அந்த இடத்துக்கு வரும்பொழுது ரசுல்லாக்கு யார் இவங்க என்ன அப்படின்னு எதுவுமே புரியல. அப்ப ரசு அப்ப ஜிப்ரில் அலை என்ன செய்யறாங்கன்னா ரசுல்லாவை இறுக்கி அணைச்சி கட்டி அணைச்சி ரொம்ப இறுக்கமா அணைச்சி ஓதுவீராக அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லா நான் ஓத தெரிஞ்சவன் இல்லையேன்னு சொல்றாங்க. மறுபடியும் ஜிப்ரில் அலை என்ன செய்யறாங்கன்னா இரண்டாவது முறையா கட்டி அணைச்சு விட்டுட்டு ஓதுவிராகன்னு சொல்றாங்க. மறுபடியும் நான் ரசுல்லா சொல்றாங்க நான் ஓத தெரிஞ்சவன் இல்லையேன்னு சொல்றாங்க. மூன்றாவது முறை இதுக்கு இரண்டு முறை கட்டி அணைச்சதை விட இறுக்கமா கட்டி அணைச்சு ஓதுவிராகன் அல்லாஹுடைய பெயரால் ஓதுவிராகன் சொன்னதும் ரசூல்லா வந்து அலக் என்ற அத்தியாயத்தை ஓத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரசுல்லா ரொம்ப பயத்தோடு விறுவிறுத்து போய் என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய மனைவி கிட்ட வராங்க. மனைவியை நோக்கி வந்து என்னை போர்த்துங்க என்னை போர்த்துங்கன்னு சொல்லி அச்சத்தால பயப்படுறாங்க. அப்ப கத்திஜார் அலி அவர்கள் சொ- சொன்ன அந்த நம்பிக்கையும் மன அமைதி கொடுத்த அந்த மன அமைதியும் ரசுல்லாக்கு ரொம்பவே ஆறுதலா இருந்துச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா? கத்திஜா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் நீங்க பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை என்னைக்குமே இழிவுபடுத்த மாட்டான். ஏன்னா நீங்க விருந்தினர்களை உபசரிக்கிறீங்க, உறவினர்களை பேணி நடக்கிறீங்க, வறியவர்களுக்கு உதவி செய்றீங்க, அதனால அல்லாஹ் என்னைக்கும் உங்களை இழிவுபடுத்தவே மாட்டான் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அந்த ஜிப்ரில் அலை அவர்களுடைய வருகைக்கும் தீர்வு சொல்றாங்க. தன்னுடைய தந்தையின் சகோதரர்கள் சகோதரர்கிட்ட ரசுல்லாவை அனுப்பி வச்சு அவங்களுடைய அவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவங்களாகவும் பெண்கள் தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ப இன்றைய காலகட்டத்துல மனைவிமார்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய விடுமுறை காலகட்டத்துல அம்மா வீட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ரெண்டு நாளோ ஒரு வாரமோ கணவன்மார்கள் படக்கூடிய கஷ்டம்.